எங்க ஜாதி பெருமையை நாங்க சொல்றோம், நாங்க சாகு வரைக்கும் சொல்லுவோம். மாடு மாடு கூட அது அது இனத்துல தான் போகுது. நீ மட்டும் ஏன்டா ஜாதி விட்டு ஜாதி கல்யாணம் பண்ணிட்டு அலைகிற? நாங்க கஷ்டப்பட்டு பிள்ளை பெத்து வளர்த்து ஆளாக்கி அதை படிக்க வச்சு காலேஜ் வரைக்கும் கொண்டு போய் இந்த பொண்ணு இப்படித்தான் நம்ம வளர்க்கணும், இப்படித்தான் கலெக்டர் ஆகணும், இப்படித்தான் இன்ஜினியர் ஆகணும் எல்லாம் நாங்க ஆசை மனசுக்குள்ள பூட்டி வச்சிருப்போம். இவன் நேத்து வந்து ஈஸி அப்படியே தட்டிட்டு போயிருக்கான்.
எரும மாடு எரும மாடு மாடு கூட சேருதுல, மனுஷன் மனுஷன் கூட தான் சேர்றான்.
அப்ப அதான் சொல்றேன், எருமை மாடு எருமை மாடு தான் சொல்றோம், பசு மாடு பசு மாடு தான் சொல்றோம்.
அப்ப எப்படி நீங்க
மனுஷன் மட்டும் ஏன் ஜாதி விட்டு ஜாதி கல்யாணம் பண்ணி ஏன் ஆசைப்படுற? நீ நீ மனுஷன் தானையா, உன் ஜாதியில பொண்ணு இல்லையா?
ஆடும் மாடுமா கல்யாணம் பண்ணது கிடையாது, ரெண்டு மனுஷன் கல்யாணம் பண்ண போறோம். அதுல கலப்புன்றதே ஒரு வித்தியாசமான வார்த்தை தான், அது கூட தேவையில்லைன்னு நினைக்கிறேன்.
சுத்தமா ஜாதியே இல்ல, எல்லாம் ஒண்ணுன்னு சொல்லிருங்க.
மதுரை சைட்ல இருந்து வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். கள்ளர் நடுநிலை பள்ளின்னு ஒரு பள்ளி கேள்விப்பட்டீங்களா? எதுக்கு வந்துச்சு? அது ஒரு ஜாதிய ஒடுக்குமுறையை மீட்பதற்காக வந்துச்சு.
பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா? யாவும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே கருடன் சொன்னது. அதாவது எது எது எங்கெங்க இருந்தா அதுக்கு மரியாதையோ அதை அங்கதான் இருக்கணுங்கய்யா.
ஐயா தயவு செஞ்சு மைக்க கொடுத்துருங்க. ரொம்ப தப்பான ஒரு உதாரணத்தை சொல்லக்கூடாது. அது பாம்பும் கழுகும், இது மனிதர்கள்.
ஐயா
நீங்க தப்பான ஒரு உதாரணத்தை எடுத்து கொண்டாந்து வச்சுட்டு சொல்லாதீங்க.
இல்லைங்கய்யா, ஐயா இல்லைங்கய்யா,
இல்ல இல்ல எழுதா எங்கெங்க இருக்கணும் எங்கெங்க இருக்கணும்னா என்ன பண்ணலாம்?
இல்ல இல்ல.
இப்ப இப்ப இதுக்கு முன்னாடி ஒரு இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி உங்களோட ஆடை என்ன? அந்த ஆடையோட வந்து உட்காருங்க. யார் எங்க இருக்கணும்னா சொல்லாதீங்க. எல்லாருக்குமான இடம் இங்க இருக்கு. இந்த பூமி வந்து பிறந்த எல்லா